நம்ம வாங்கியிருக்கக்கூடிய ஹோம் தியேட்டர் சவுண்டு பார்ல ஆப்டிக்கல், அதாவது டிஜிட்டல் இன்புட் மட்டும்தான் இருக்கும் ஆடியோக்காக. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம செட்டாப் பாக்ஸில் பாருங்கள், அப்படியே வந்து ஒரு HDMI output இருக்கலாம், இல்லைன்னா ஆடியோ லெஃப்ட் ரைட் அவுட்புட், ஒரு வீடியோ அவுட்புட் இருக்கலாம். அப்படியே தூக்கி நம்ம டிவியில் வந்து இன்புட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆடியோ அவுட்புட்டை டைரெக்டாக நம்ம செட்டாப் பாக்ஸ்ல வந்து எடுக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய டிவியிலேருந்து இயர்ஃபோன் அவுட்புட் எடுத்துக்கலாம். ஸோ அதிலிருந்து அப்படியே பாருங்கள், இந்த கன்வெர்ட்டரில் அப்படியே ஒரு அனலாக் இன்புட்டாக நீங்கள் கொடுத்துட்டு ஒரு கீ பாயிண்ட், இதான் கீ பாயிண்ட், கரெக்டாக 90 டிகிரியில் இப்படி ஜாயிண்ட் ஆகும். கொஞ்சம் கூட இப்படி இப்படி போச்சுன்னு வைங்களேன், உள்ள டைட்டாக போகும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த செட்டப் இருக்காது, லைட்டாக டீவியேட் ஆயிரும். இந்த பொசிஷன்லேருந்து டீவியேட் ஆகும்போது உங்களுக்கு கரெக்டான சிக்னல் இந்த இன்புட்லேருந்து அந்த எண்டுக்கு போகாது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் இன்றைக்கி ஒரு நல்ல கண்டென்ட் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்ன, அண்ணே இந்த வீடியோ போடுங்க, இந்த மாதிரி கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லா ஒரு ப்ராடக்ட் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் நம்மகிட்ட என்ன கேட்குறாங்களோ அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கும் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் நம்ம ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி இருக்கும், நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும் இல்லையா? ஸோ அதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம் நண்பர்களே. A to D converter, அதாவது அனலாக் டு டிஜிட்டல் கன்வெர்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டில் என்ன type of set top box இருக்குது, நம்ம வீட்டில் என்ன டைப் ஆஃப் டிவி இருக்குது, இந்த ரெண்டையுமே வந்து கவனிக்கவே மாட்டாங்க. அதுலேருந்து என்ன டைப் ஆஃப் ஆடியோ அவுட்புட் வருது அப்படிங்கிறத கொஞ்சம் கூட மைண்ட் பண்ண மாட்டாங்க. நேரே போய் அப்படியே அவங்களுக்கு தேவையான ஒரு சவுண்டு பார் இல்லை ஒரு ஹோம் தியேட்டர் அந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆப்டிக்கல் இன்புட் கொடுக்குற அந்த சோர்ஸ் மட்டும்தான் இருக்கும், ரைட்டுங்களா? இங்கே செட்டாப் பாக்ஸ்ல இருந்த அவுட்புட்டோ, அப்புறம் பாருங்கள் டிவியில இருந்த அவுட்புட்டோ பாருங்கள், டிஜிட்டல் அவுட்புட் எடுக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கவே இருக்காது. ஸோ நம்மளே பாருங்கள், நீங்கள் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம செட்டாப் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லெஃப்ட் ரைட் அவுட்புட் இருக்கும், அப்புறம் பாருங்கள் டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரு இயர்ஃபோன் அவுட்புட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இதுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு சவுண்டு பார் இல்லை ஒரு குவாலிட்டியான ஹோம் தியேட்டர் அப்படின்ட்டு நம்ம பை பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த ரெண்டுலேயும் என்னென்ன சோர்சஸ் இருக்குது, சோர்ஸ் ஆஃப் இன்புட் என்ன இருக்குது, அதை பற்றி நம்ம மைண்டே பண்ணாமல் அப்படியே என்ன பண்ணிடுவோம், போய் ஷோரூமில் போயிட்டு அப்படியே வந்து ஒரு ஆப்டிக்கல் இன்புட் மட்டும் இருக்கிற மாதிரி, அதாவது டிஜிட்டல் இன்புட் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பை வாங்கிட்டு வந்துருவாங்க. ஸோ பாருங்க நண்பர்களே, ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம வாங்கிட்டோம், மறுபடியும் அதை ரிவர்ஸ் பண்ண முடியாது, இந்த மாதிரி சில குழப்பங்கள் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், ஸோ நம்ம வாங்கியாச்சு, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அனலாக் டு ஒரு டிஜிட்டல் ஒரு கன்வர்ஷன் இந்த இடத்துல தேவைப்படுது. அதாவது எப்படின்னா, நம்ம வாங்கியிருக்கக்கூடிய ஹோம் தியேட்டர் சவுண்டு பார்ல ஆப்டிக்கல், அதாவது டிஜிட்டல் இன்புட் மட்டும்தான் இருக்கும் ஆடியோக்காக. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம செட்டாப் பாக்ஸில் பாருங்கள், அப்படியே வந்து ஒரு HDMI output இருக்கலாம், இல்லைன்னா ஆடியோ லெஃப்ட் ரைட் அவுட்புட், ஒரு வீடியோ அவுட்புட் இருக்கலாம். அப்படியே தூக்கி நம்ம டிவியில் வந்து இன்புட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆடியோ அவுட்புட்டை டைரெக்டாக நம்ம செட்டாப் பாக்ஸ்ல வந்து எடுக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய டிவியிலேருந்து இயர்ஃபோன் அவுட்புட் எடுத்துக்கலாம். ஸோ அதிலிருந்து அப்படியே பாருங்கள், இந்த கன்வெர்ட்டரில் அப்படியே ஒரு அனலாக் இன்புட்டாக நீங்கள் கொடுத்துட்டு அதனுடைய அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு டிஜிட்டல் அவுட்புட், அப்படியே ஒரு ஆப்டிக்கல் அவுட்புட்டாக நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஆப்டிக்கல் கார்டு, நல்ல குவாலிட்டியான ஒரு பேட்ச் கார்டு, ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு லெங்க்த்தை, ஷார்ட் லெங்க்த்தை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்களோ அவ்வளோ பண்ணிக்கிங்க. நல்ல நல்ல குவாலிட்டியாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதில் பிளக் இன் பண்ணும்போது நண்பர்களே, ரொம்ப வேலிட் பாயிண்ட், ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே கரெக்டாக 1 to 1 அப்படியே 90 டிகிரியில் இருக்கணும். கொஞ்சம் இங்கே டிவியேட் ஆனால் கூட இந்த டிஜிட்டல் சிக்னல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாசிங் ஆகாது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாருங்க, இன்னைக்கு சிக்னல் கிடைக்கல அப்படிம்பாங்க. ஸோ அதே மாதிரி அந்த டிஜிட்டல் கேபிளை நீங்கள் உள்ள பிளக் இன் பண்ணும்போது பாருங்க, ஒரு இடத்துல அப்படியே ஃபிளாட்டாக இருக்கும், இன்னும் அனதர் ரெண்டு பார்த்தீங்கன்னா கர்வாக இருக்கும். கரெக்டாக அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த இடத்துல பிளக் இன் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு கீ பாயிண்ட், இதான் கீ பாயிண்ட். ஸோ கரெக்டாக இப்படி ஜாயிண்ட் ஆகணும், கரெக்டாக 90 டிகிரியில் இப்படி ஜாயிண்ட் ஆகணும். கொஞ்சம் கூட இப்படி இப்படி போச்சுன்னு வைங்களேன், நீங்கள் கனெக்டர் நீங்கள் மாற்றி போடும்போது, மாற்றி பிளக் இன் பண்ணும்போது உள்ள டைட்டாக போகும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த செட்டப் இருக்காது, லைட்டாக டிவியேட் ஆயிரும். இந்த பொசிஷன்லேருந்து டிவியேட் ஆகும்போது உங்களுக்கு கரெக்டான சிக்னல் இந்த இன்புட்லேருந்து அந்த எண்டுக்கு போகாது. ஸோ நம்மளே பாருங்க, இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கிங்க. எந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். A to D converter, analog to digital converter. இதனுடைய பிரைஸ் பாருங்க, நிறைய பிளாட்ஃபார்ம்ல பாருங்க, 800 ரூபாய், 900 ரூபாய் அப்படிலாம் விற்கிறாங்க. நம்மளுடைய ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ்ல நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் பாருங்க 550 ருபீஸ், 550 ரூபாய் மட்டுமே. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, ஃபோன்ல நேரில் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஃபோன்ல கான்டாக்ட் பண்ண முடியலன்னா நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸி தான். முடியாத பட்சத்தில் நீங்க ஹைனு ஒரு மெசேஜ் கொடுங்க, நம்ம டீம் வந்து லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.